வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள். இந்த நாட்டின் அஸ்திவாரம் நீங்கள்தான். ஆனால் இப்பொழுது நீங்கள் பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் நோக்கம் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும், நாளை ஒரு பொறுப்புள்ள மனிதர்களாக வாழ வேண்டும். ஆனால் படிப்பு என்று வந்துவிட்டால் நன்றாக படிப்பது என்பது அதிக மதிப்பெண்கள் பெறுவது என்றாகிவிட்டது. ஆக நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம், கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறோம். நமது நோக்கம் அதிக மதிப்பெண்கள். அதுதான் இந்த முக்கோணத்தின் மேலே அதிக மதிப்பெண்கள் 100க்கு 100 வாங்க வேண்டும். ஆனால் அது அப்படி வந்துவிடாது. அதற்கு அடிப்படை தேவை. உடல், மனம், இனிய சொற்கள், கூடுதலான உயிர் ஆற்றல். இந்த அடிப்படை இருந்தால்தான் அதிக மதிப்பெண்கள் வர முடியும். இதை நாம் உணர வேண்டும். அதற்குரிய பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான பழக்கங்களை இப்பொழுதிலிருந்தே நாம் பழகி வந்தால் அது நமக்கு ஒரு சாதாரண வழக்கமாகிவிடும். பல் துலக்குவது போல, குளிப்பது போல, விளையாடுவது போல. அந்த அஸ்திவாரத்தின் மீதுதான் ஆக்கம், ஊக்கம், செயல் இவைகளை நாம் வளர்க்க வேண்டும். ஆக்கம் என்பது எந்த ஒன்றும் செய்வத, எந்த ஒன்றும் நினைப்பது, எந்த ஒன்றும் புதியது ஆக்கம். ஊக்கம் என்பது அதில் அதிக உற்சாகத்தோடு நாம் ஈடுபட வேண்டும். பின் அவை செயலாக வெளிவர வேண்டும். செயல் இல்லையேல் நாம் என்ன நினைத்தாலும் என்ன வேண்டுமென்று உணர்ந்தாலும் அது கிடைக்காது. ஆக செயல் என்பது மிக மிக முக்கியம். அதற்கு பிறகுதான் நமக்கு அதுவே பழக்கமாகி பழக்கம் வழக்கமாகிறது. ஆக படிப்பது, பார்ப்பது, கேட்பது, உணர்வது, எழுதுவது, சொல்வது பழக்கமாகிவிட்டால், அதுவே நமக்கு வழக்கமாகிவிட்டால் மதிப்பெண்கள் பெறுவது மிக சுலபமாகிவிடும். 100க்கு 100. அதுதான் நீங்கள். வாழ்க வளமுடன்.
முக்கியமானது செயல். செயல்லாம் எப்பயுமே குறிப்பிட்ட டைமில் ஈஸியாக செய்யணும், மனசார செய்யணும், தெளிவாக செய்யணும். அதில் பிடிச்சது அது மட்டும்தான். நன்றி, வணக்கம்.
என் பேர் சி சில்வானஸ். ஐயா நடத்துனதுல
ஏய், என்ன உடம்பு மட்டும் வளர்த்தா பத்தாதுடா, மற்ற எல்லாம் வளர்க்கணும்டா. வா.
ஐயா நாட்டில் வந்து ஒரு ஒரு நாளும் நம்ம செய்கிற செயல் வந்து நம்ம பிற்காலத்துக்கு எதிர்காலத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியத்துவம் அளிக்குது. அதனால அந்த உடல் நலம் ஆகியவெல்லாம் நம்ம ஒரு கட்டுப்பாடாக வச்சு நம்ம அன்றாட நடக்கிற செயல் அன்றைக்கே முடிச்சிடணும். அப்போ தான் நம்ம மார்க்கை வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும்.
என்னோட பேர் கார்த்தி. எனக்கு ஐயா நடத்துனதை விட ஐயா நடத்தின மெத்தடு தான் பிடிச்சிருந்துச்சி. அது மாதிரி நாங்களும் நம்ம மாணவர்கள்லாம் ஆகணும்னு ஆசைப்படுவோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, சரி.